லாலா கடை லட்டு சொல்லுங்க. சொல்லி கொடுத்தாங்களா? அந்த பாட்டு சொல்லி கொடுத்துட்டாங்களா? இல்லை இல்லை, இது நாங்கள் போட்ட பாட்டு. லாலா கடை லட்டு சொல்லுங்க. அரிசி மாவு புட்டு, தட்டில் தான் போட்டு நீயும் வெட்டு வெட்டுன்னு வெட்டு, கவலை இல்லாமல் கட்டு, இருக்குது ரொம்ப துட்டு, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு தூங்க போனான் கிட்டு. லாலா கடை லட்டு அரிசி மாவு புட்டு, லாலா கடை லட்டு அரிசி மாவு புட்டு, தட்டுல தான் போட்டு நீயும் வெட்டு வெட்டுன்னு வெட்டு, கவலை இல்லாம கட்டு, இருக்குது ரொம்ப துட்டு, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு தூங்க போனான் கிட்டு. அன்னைக்கு நைட்டு இயேசு கனவில் வந்தாரா, போட்டு ரெண்டு மண்டையில போட்டு புட்டாரா, வெளியே தூங்குறியே தூங்கு என்றாரா, அறிவிலியே தூங்குறியே தூங்கு என்றாரா, இன்னியோட உன் கதை க்ளோஸ் என்றாரா. லாலா கடை லட்டு அரிசி மாவு புட்டு, தட்டுல தான் போட்டு நீயும் வெட்டு வெட்டுன்னு வெட்டு, கவலை இல்லாம கட்டு, இருக்குது ரொம்ப துட்டு, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு தூங்க போனான் கிட்டு. லாலா.